ஒன்பதாம் பாசுரம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயில் அணைமேல் கண்வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவீன்றேலோர் எம்பாவாய். தூமணி மாடம், அதாவது தோஷங்கள் இல்லாத மணி. நம்ம எந்த ஒரு வைர வைடூரியம் வாங்கணும்னா அதில் தோஷம் இருக்கக்கூடாதுன்னு பார்த்து சொல்லுவாள். அந்த மாதிரி தோஷங்கள் இல்லாத மணிகள் வைத்து பதிக்கப்பட்ட அந்த கட்டில், அதில் மாடத்தில் சுற்றும் விளக்கெரிய, வெளிச்சத்துக்காக விளக்குகள் எரிகின்றன. அகில் சந்தனம் போன்ற நல்ல வாசனை தரக்கூடிய தூபங்கள் கமழ்கின்றன. அப்போ அந்த படுக்கையில் படுத்துன்னு இருக்கக்கூடிய என்னுடைய மாமா பொண்ணே, மாமன் மகளே, மணிக்கதவம் தாழ்திறவாய். இந்த ஒலிக்கக்கூடிய மணிகள் அந்த கதவுகளில் இருக்கும். அதை சத்தைக்கு சத்திக்கும்படி சத்தம் தரப்படி நீ கதவுகளை தாழ்த்திறவாய், மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ. அம்மா தான் இப்போ எப்படி எழுப்புறா உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் அந்த காலத்தில் கண்ணே எந்திரு கண்ணே அப்படின்னு சீக்கிரம் எழுப்புங்கோ, உன் மகள்னா ஊமையாக போயிட்டாளா, நான் கூப்பிட்றது பதில் சொல்ல மாட்டேங்கிறாளே, இல்லை நான் கூப்பிட்றது காதில் விடாமல் செவிடாயிட்டாளா அதுவும் தெரியல, இல்லை ரெண்டும் இல்லாமல் மகா சோம்பேறியா அனந்தலாக போயிட்டாளா அதுவும் தெரியல, இல்லை பெரிய தூக்கம் கும்பகர்ணன் மாதிரி அந்த தூக்கத்தில் அப்படியே மந்திரம் போட்ட மாதிரி தூங்கின்னு இருக்காளா, என்னுடைய மாமான் மகளை எழுப்புங்கோ மாமிகளே. அந்த மாமாயன் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாயையை மாய்க்கக்கூடிய மாயன், மாதவன் பெருங்கி தவம் செய்தவன், பெருந்தவத்தவர்களுக்கு அருள் புரிபவன், வைகுந்தநாதன் என்று பலவிதமான நாமங்களை சொல்லி அவரை நவின்று நாம் உய்ய வேண்டும், அதை நாம் இந்த வாழ்க்கையில் சிறப்படைய வேண்டும், இந்த பிறந்த பிறப்புக்கு அர்த்தம் கிடைக்கிறது வேணும் அப்படிங்கிற ஒரு வகையில் அந்த தோழியை எழுப்புகிறார் ஆண்டாள் பிராச்சியார் இந்த ஒன்பதாவது பாசுரத்தில்.